குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து எட்டாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறதுனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நன்மைகள் உண்டு. அஷ்டம குரு அஷ்டம குரு அஷ்டம குருன்னு எல்லாரும் பயப்படுத்திட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொல்கிறேன், எட்டாம் இடத்துல குரு போகிறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. எல்லா ராசிக்கும் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறனால நன்மையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டுல குரு வந்தால் நன்மை, ஏன்னா எட்டாம் இடத்துல பலம் அடைவார். அதே போல் வந்து சிம்மத்துக்கு எட்டுல குரு வந்தால் நன்மை, எட்டாம் இடத்துல பலம் அடைவார். அதே நேரத்தில் விருச்சகத்துக்கு ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி எட்டுல போய் உட்கார்றாரு அப்படிங்கும்போது இது விபரீத ராஜயோகம், நல்ல அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. அப்போது குரு எட்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் பெரிய அதிர்ஷ்டத்தை அதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். எட்டாம் இடத்துல குரு மறைகிறது, அஷ்டம் குருவாக இருக்கிறது பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. தைரியமாக இருக்கலாம் முதல்ல ஒரு விருச்சக ராசி. ஸோ அதை நல்லா மைண்ட் செட் பண்ணிக்கோங்க, உள்வாங்கிக்கோங்க. அஷ்டம குரு உங்களை பெருசாக பாதிக்காது. ஓகே, இப்போது எட்டாம் இடத்துல குரு இருக்கிறார். முதல்ல அந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு யார் அப்படின்னு பார்த்துட்டா ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி. ரெண்டாம் இடம் தனமாக்கு குடும்பஸ்தானம், குடும்பத்தை சொல்லக்கூடியது, பொருளாதாரத்தை சொல்லக்கூடியது, பழக்க வழக்கத்தை சொல்லக்கூடியது, குடும்ப உறுப்பினர்களை சொல்லக்கூடியது, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸை சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவம். ஸோ அந்த அதிபதி போய் எட்டில் மறைகிறார். இது நல்லது இல்லையே சார், ரெண்டு கோடி எட்டில் மறைஞ்சா என்ன சார் பண்ண முடியும்? கையில் காசு நம்ம இருக்காது, ரொம்ப தொந்தரவு அப்படி இப்படின்னெல்லாம் நிறையா இருக்கு இல்லையா? ஸோ அதையெல்லாம் இல்லைன்னு பொய்யாகக்கூடிய ஒரு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, அஞ்சு கோடி எட்டில் மறைகிறார். இப்போ ரெண்டு அஞ்சு எட்டு, அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது பதினொன்றாம் அதிபதியினுடைய வீடு. ஸோ இது பெரிய அதிர்ஷ்டத்தை தான் தரப்போகுது. எப்போ என் எப்போ கிடைக்கும், எந்த சூழலில் கிடைக்கும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அஞ்சாம் அதிபதி அப்படிங்கிறது குழந்தையை சொல்லக்கூடிய ஸ்தானம், பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடியது, பூர்வீகத்தை சொல்லக்கூடியது, குலதெய்வ அனுகிரகத்தை சொல்லக்கூடியது. இது எல்லாம் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போய் அமருது, மறையுது. இதனால தொந்தரவு தானே சார், நன்மை ஏது அப்படின்னா மிகப்பெரிய நன்மை காத்துட்டு இருக்கு. ஸோ என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். முதல்ல எட்டுல குரு பகவான் இருந்தால் நல்லதா? என்னமோ சொல்லிட்டே இருக்கிறீங்க, எட்டுல குரு இருந்தால் நல்லதா சார்? முதல்ல அவர் வந்து ஜீவக்கோள், நல்ல பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம், எல்லாத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய கிரகம், அவர் போய் மறையிறாரு, நீங்கள் என்னமோ இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு அதனால் நடக்கக்கூடிய நன்மைகள் என்னங்கிறத பார்த்துடலாம்.
எட்டாம் இடத்துல குரு இருக்கு அப்படின்னாவே ஆயுள் சம்பந்தமாக யாரெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ, கடந்த காலகட்டங்களில் ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது ஆயுள் சம்பந்தமான பயம் இருந்திருக்கும். ஏன்னா நாலில் சனி இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தார். அஞ்சாம் இடத்துல ராகு பல விதமான மனக்குழப்பங்களை கொடுத்துருப்பார். பதினொன்றாம் இடத்துல கேது எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல நிறைய தடங்கள்லாம் தடை இடையூறுகளை கொடுத்துருந்துருப்பாங்க. எதுவுமே சக்சஸ் ஆகாது. ஒரு காரியம் செய்யறதுக்கு முடிக்கிறதுக்கு பத்து தடவை போராடணும், படையெடுத்துக்கிட்டே இருக்கணும். பதினாறு தடவை பதினெட்டு படையெடுத்து பதினேழாவது தடவை தான் உங்களுக்கு ஜெயிப்பு வெற்றி அப்படிங்கிறதே நடக்கும். அதுவும் திருப்தியை தராது. சரி உன்னை நடந்தா நடக்கணும், நடக்காடி போட்டோம், அடுத்த காரியத்தை நோக்கி போயிட்டோம் அப்படின்ட்டு அந்த காரியத்தை விட்டுட்டு வெளியே ஒதுங்கும் போது அது உங்களுக்கு சக்ஸஸாக மாறும். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய அனுபவங்களை கடந்த காலகட்டங்களில் ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்துருப்பீங்க. என்னதான் ஏழாம் இடத்துலேருந்து குரு ராசியை பார்த்தாலும் என்ன நடந்தது, ஒன்றுமே நடக்கல சாமி அப்படின்னு நிறைய விருச்சிக ராசி எங்கிட்ட சொல்லிருச்சு. ஸோ அந்த அமைப்பின்படி பார்க்கும்போது இந்த காலகட்டம் முதல்ல உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல ஆயுள் சம்பந்தமான பயம் நீங்கும். ஆயுள் ஆயுள்னா ரீஃபண்ட் ஆயில் கிடையாதுங்க, உங்களுடைய ஜீவனம் எத்தனை வருஷத்துக்கு இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஆயுள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆயுள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து அது சார்ந்த பயம் நீங்கும். வயசானவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு போயிடுமோ நாளைக்கு போயிடுமோ, அமாவாசை பௌர்ணமி வந்து அவ்வளோ பயமாயிரும், பதட்டமாயிடும், மனம் ஒரு நிலைமையில் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த பயம் பதட்டம் எல்லாமே நீங்குது, ஃப்ரீயாக போகிறீங்க. ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது ரெண்டாவது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லா விதமான விஷயங்கள்லையும் இருக்கக்கூடிய அடிப்படை நாலேஜை இந்த காலகட்டம் கற்றுக்குவீங்க. எல்லா கலைகளிலும் ஆர்வம், அதில் இருக்கக்கூடிய அடிப்படை என்ன, பேசிக் என்ன, அதை எப்படி நம்ம செயல்படுத்தணும், எதன் மூலமாக அது நம்மளுக்கு கிடைக்குது, வெற்றி கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த முழுசாக கற்றுக்குவீங்க. முழுசாக கற்றுக்குவீங்க. சகல விதமான திறமைகளையும் வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் அதே போல் சின்ன நெகட்டிவ்ல இருக்க எட்டில் குரு இருக்கிறதுனால தனியாக பார்ப்போம். நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வாழ்க்கை துணையின் மூலமாகவோ நண்பர்களின் மூலமாகவோ உறவுகளின் மூலமாகவோ பொருளாதார ரீதியான உதவிகள் இந்த காலகட்டம் கிடைக்கும். வாழ்க்கை துணையினுடைய உயில் சொத்து கிடைக்காம இருக்குது அவங்களுக்கு, வாழ்க்கை துணை எங்கேயோ காசு கொடுத்துட்டாங்க வரமாட்டேது, அவங்களுக்கு இஎஸ்ஐ பென்ஷன் பிஎஃப் அமௌண்ட்டெல்லாம் வரமாட்டேது, ரிட்டீவ் ஆக மாட்டேது, அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் கிடைச்சிடும். அப்போ அவங்களுக்கு கிடைச்சா என்னங்க, நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி திடீர் தனயோகம் உண்டு. உயில் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உயில் சொத்துல என்னதான் பிரச்சனை இருக்குதுங்கிறது இப்பதான் தெரியும். என்னதான் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சது அதை தீர்க்கறதுக்கு வழி கிடைக்கும் இல்லையா? பிரச்சனை இதுதாங்கிறத வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு அதை தீர்க்கிறதுக்கு உண்டான வழியும் கிடைச்சிடும். இப்போ பாட்டம் பூட்ட சம்பாதிச்ச சொத்து உங்களுக்கு கைக்கு வந்து சேர்றதுக்கு யோகம் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கணும். அஞ்சாம் இடம் எட்டாம் இடம் கெடாமல் இருந்ததுன்னா அந்த காலகட்டம் கண்டிப்பாக கிடைச்சிடும். சரிங்களா? இல்லை விட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். கோச்சாரம் என்ன பண்ணுது, அதில் இதில் தான் பிரச்சனை, இதை சரி செய்தால் உனக்கு இது சாதகமாக மாறும் அப்படிங்கிறது சொல்லுது. ஒரு வேளை சுயஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அதை வாங்கியும் கொடுத்துருது. நினைக்கிறத விட அதிகமான பொருளாதார முன்னேற்றத்தை தர்றதுக்கு உண்டான அந்த பூர்வீக சொத்தை, உயில் சொத்தை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது.
தெய்வத்தின் மீது அளவு கடந்த பக்தி உண்டாகக்கூடிய, எட்டுல குரு மறையும் போது எப்படி தெய்வத்தின் மேலே பக்தி வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குல்ல, அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்குல்ல. இந்த ஏழாம் இடத்துல இருந்த குரு அந்த பக்தி மையத்தை உருவாக்கி இருப்பார். எட்டுல போகும்போது வெளியில காட்டிக்க மாட்டோம், ஆனால் மனசார தெய்வத்தை வணங்குவோம், தெய்வத்தை வணங்குவோம். ஸோ இதெல்லாமே நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள் அப்பப்போ மண்டக்குள்ளே வந்துட்டு போகும், பாசிட்டிவான திங்கிங் வந்துட்டு போகும். அதில் நெகட்டிவ் இருக்குது. சில நேரங்களில் பிரபலமான நபர்கள் கூட வந்து பழக்க வழக்கம் ஏற்படும், சில நேரங்களில் பிரபலமான நபர்கள் கூட எதிர்ப்புகளும் உண்டாகும். ஸோ அதுதான் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் நம்ம கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு பழகிறது, நல்லா நெருங்கி பழகினாலும் நம்ம கொஞ்சம் அவங்கள டிஸ்டன்ஸ் விட்டு பழகிக்கிறது நல்லது. தாமரை இலை மேலே போகிற இருக்கக்கூடிய தண்ணி போல் நம்ம அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. நம்மளோட முதலாளி நம்மகிட்ட இவ்வளோ க்ளோஸாக பழகுறாரு, நம்மளும் அவ்வளோ அவர்கிட்ட க்ளோஸாக பழகுறோம், நல்லா நம்மளை பார்த்துக்குவார் அப்படின்னு நம்பி ஏதாவது ஒரு நாலு வார்த்தை பேசுனீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு வாயை கட்டிக்கிறது நல்லது ரெண்டு கூடிய ரெட்டில் இருக்கும்போது. புரியுதுங்களா? ஓகே. அதே போல் நிறைய விரதங்கள், தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும் போது தான் விரதங்களை கடைபிடிக்க முடியும். சஷ்டி விரதம், ச சங்கட சதுர்த்திக்கு விரதம், பிரதோஷத்துக்கு விரதம், இந்த மாதிரி நிறைய விரதங்களை கடைபிடிக்க வேண்டிய கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஸோ எல்லாமே எல்லா விதமான சாஸ்திரங்களையும் மறைந்து இருக்கக்கூடிய மறைபொருள் விஷயங்களையும் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். ஸோ பெரிய குடும்பமாக இருந்தாலும் சரி, சின்ன குடும்பமாக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து சமமாக பார்த்து சமமாக நிர்வகிக்கக்கூடிய தன்மையை இந்த குரு பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களுக்கு குடும்பம் விருத்தியாகும். நன்மைன்னு சொல்லும்போது குடும்பம் விருத்தியாகும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே இருந்து வந்த அந்த ஒட்டுதல் இல்லாமல் போனது நிவர்த்தியாகும். இதுக்கு முன்னாடி குடும்பம் பிரிஞ்சுதான் இருந்திருக்குது, வேலைக்காக தொழிலுக்காக குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது, தனி குடித்தனம் போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இது எல்லாமே இந்த காலகட்டம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு மறைந்த குரு அமரும் போது கண்டிப்பாக குடும்பம் பிரிவினையை சந்திச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தீர்க்கமாக சொல்ல முடியும். ஆனால் இந்த காலகட்டம் பாருங்க, இரண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு அப்படிங்கும்போது பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், உறவுகளுக்குள்ள இருந்து வந்த கசப்புகள் நீங்கும், சம்பாதிக்கிற பணத்தை சேமிக்க முடியும், ரகசியமான சம்பாத்தியங்கள் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது. நம்ம சம்பாதிக்கிற காசை முன்னாடி எல்லாம் வெளியில சொல்லிட்டு இருப்போம், வெளியில சொல்ல மாட்டோம். கொஞ்சம் ரிலாக்ஸ்டா வெளியில சொல்லாமல் இருந்தாவே நம்ம ரிலாக்ஸ்டா இருப்போம். உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன வேணும், அதை நான் பண்றேன், நான் எவ்வளோ சம்பாதிக்க என்ன இதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்றதுல ஸ்ட்ரிக்டாக இருப்போம் நம்ம. ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு இன்டென்ட்டாக இங்கே தெரியுது. அதே நேரத்தில் இந்த இரண்டாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்குது. நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறது, வம்ச விருத்தி ஏற்படுறது, குடும்பத்தில் ஒரு புதிய நபரனுடைய வருகை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. பேங்க் பேலன்ஸ் கட்டாயம் அந்த காலகட்டம் உயர வைக்கிறது அந்த குரு பகவான்.
அதே நேரத்தில் இந்த காலகட்டம் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். வீடு மாற்றுவீங்க, இடம் மாற்றுவீங்க, வீடு கட்டுவீங்க காலி நிலம் இருந்தால். அதே போல் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் மறுக்கப்பட்டாலும் திறமையை வளர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கிடைக்கும். சரிங்களா? ஒரு பதவி போஸ்டிங் எல்லாம் கிடைக்கும். அதன் மூலமாக பிரச்சனைகள் தான். ஒரு பதவி கிடைக்கும், ஒரு போஸ்டிங் கிடைக்கும், அதன் மூலமாக பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிக்க முடியும். இருந்தாலும் அந்த பதவியை நம்மளால் தக்க வச்சுக்க முடியும், அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும். மருத்துவ செலவின் மூலமாக புத்திர பேர் உருவாகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. தாயாருக்கு இருந்து வந்த உடல்நல தொந்தரவுகள் நீங்கும். உங்களுக்கு இருதயம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்பு, நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு இருந்தவங்களுக்கு சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுது. உங்களை யாரெல்லாம் தப்புன்னு சொன்னாங்களோ அவங்களெல்லாம் அவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு மனிதராக வாழ்ந்து வாழ்ந்து காட்டுவீங்க. அதுக்குண்டான ஒரு சூழ்நிலை அமையும். நம்மளை தவறாக பேசணுங்க முன்னாடி கம்பீரமாக வாழ்ந்து காட்டணுன்ற வாழ்ந்து காட்டணுன்ற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த வாழ்ந்து காட்டுறதுன்னா என்ன அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உணர்வீங்க. திறமைக்கான அங்கீகாரம் மறுக்கப்பட்டாலும் திறமையால் அனைத்தையும் சாதிப்பீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கலினாலும் ஆல்ரெடி இருக்கிற வாகனத்தை நல்லபடியாக ரெடி பண்ணுவீங்க. நல்லா மெக்கானிக்கல் கிடைப்பாங்க. வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கிறது, டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் வாங்கி வைக்கிறது. கொஞ்சம் அத்தியாவசியம் இல்லாமல் ஆடம்பர பொருட்களும் வீட்டுக்கு தேவையானதை வாங்கி வைக்கிறது. ஆனால் இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சரிங்களா, எல்லாம் இருக்குது, காசு பண்ணால் வருது, அப்புறம் என்ன தொழில் அந்த காசை போட்டால் என்னன்னு சொல்லி போட்டு காசை இன்வெஸ்ட் பண்ணுனீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யக்கூடாது. விருச்சிகம் ரொம்ப ரொம்ப கவனம். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லிட்டு சுயதொழிலுக்குள்ள இறங்குனீங்க, முடிஞ்சே போச்சு. ராகு நான்காம் இடத்துலேருந்து தாயாருக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்தாலுமே குரு பார்வை ராகுவினுடைய பாதிப்பை முழுமையாக நீக்குதுன்னு தான் சொல்லணும். இப்போ ராகு கேது பயிற்சி பலனை பார்க்கும்போது, சார் என்ன சார் விருச்சிகத்துக்கு தாயாருக்கு உடல்நல சரியில்லாம போகும், நீங்கள் இப்போ ரெடியாகன்றீங்க அப்படின்னு குரு பார்க்குறாரு சாமி. குரு பார்த்துன்னா ராகுவோட பாதிப்பு முழுமையாக நீங்குது. ஆனால் பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை கிடையாது. குரு எட்டில் மறைகிறாரு. தொழில் சாணத்தில் கேது இருக்குது. தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி இப்படின்னு எதில் இறங்குனீங்கனாலும் கண்டிப்பாக பாதிப்பு கொடுத்துரும். கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. கையில் இருக்கிற காசு கூட போட்டால் கூட அது மிச்சமாகாது. கையில் இருக்கிறது போனால் கூட போனால் போயிட்டு போகுது, சம்பாரிச்சுக்கலாம், நிம்மதியாக இருந்துக்கலாம். கடன் வாங்கி போட்டு அது போயிடுச்சுன்னா இங்கேயும் கடன் கட்ட முடியாமல் இதையும் சமாளிக்க முடியாமல் ரொம்ப பேஜாராக போயிடும். அது பிரச்சனைகளை கொடுக்குது. கொஞ்சம் கவனம் வேணும். ஓகே, ஸோ இது எல்லாமே குரு செய்யக்கூடிய விஷயங்கள். அதே போல் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும், சுப செலவுகள் உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கினா அது சுப செலவு தானே. அது பொருள் வாங்குறதுக்கு காசு பணம் செலவு பண்ணி தான் வாங்க போகிறோம், அது சுப செலவு தானே. அப்போ குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கும், மருத்துவ செலவுகள் குறையும், சுப செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. மருத்துவ செலவுகள் குறையும்னா அது மறைமுகமாக என்ன சொல்ல வருது? குடும்பத்தில் யாருக்கெல்லாம் உடல்நல தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் உடல்நல தொந்தரவுகள் படிப்படியாக குறைஞ்சு சீரான ஒரு வாழ்க்கை சூழலுக்கு வருவாங்க அப்படிங்கிறது சொல்லுது. முக்கியமாக தாய் தந்தையருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. இதில் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய phone number seven double three nine one two three four three six. ஏன் அந்த டிஸ்க்ளைமரை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட வீடியோ எனக்கே லிங்க் அனுப்பிவிட்றாங்க. போட்ட ஒரு வாரத்தில் எனக்கு அதே வீடியோவை எனக்கு அனுப்பிச்சுட்றாங்க அவன் போட்ட மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த ஃபோன் நம்பர் எதுவுமே கொடுக்கறதில்ல. கொடுத்தா கூட அவங்களுக்கும் அஸ்ட்ராலஜி நாலேஜ் இருந்ததுன்னா அவங்க சொல்லி சமாளிச்சுக்கலாம், நல்லா இருக்கட்டும், பாவம் சம்பாதிக்கட்டும், தப்பில்லை. ஆனால் அஸ்ட்ராலஜி நாலேஜ் இல்லை. இது டிஜிட்டல் மார்க்கெட் நிற்கிறவங்க, டிஜிட்டல் அதாவது வந்து மீடியா கண்டென்ட்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சவங்க எல்லாருமே இது ஈஸியாக பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஒரு விழிப்புணர்வுக்காக அந்த சொல்கிறேன். இதில் நம்ம சொல்லக்கூடிய பதிவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. Gurumanikandan seven double three nine one two three four three six. வேறு சேனலில் என்னோட பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோட channel name Sri Bala Astro T V. So அதையும் சொல்லிக்கிறேன் இங்கே. ஸோ அடுத்ததாக பாருங்கள், குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்கே ரெண்டு கூடியவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார். இப்போ ரெண்டு கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் கெட்டு போச்சு, குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் அப்படி இப்படின்னுலாம் கிடையாது. ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு போகும்போது பெருஞ்செல்வத்தை தந்துவிடும், மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை அது தர காத்திருக்கிறது. குடும்பம் பெரியதாகும், குடும்பம் விருத்தி அடையும். சொன்ன வாக்கு காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். ஆனால் இந்த காலகட்டம் சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது. அங்கே ஒரு நெகட்டிவ் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. மூத்த சகோதரத்தின் மூலமாக தேவையான உதவிகள், பொருளாதார சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும். வாக்குவாதம் செய்யக்கூடாது, குறுக்கு குறுக்கு பேசக்கூடாது. என்ன வாக்குவாதம் செஞ்சாலும் சந்தோஷத்துலேயோ துக்கத்துலேயோ ஒரு வாக்குறுதி கொடுத்தாலும் அதை காப்பாற்ற முடியாது. கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. வாயில பிரச்சனை வரும், பல்லு பிரச்சனை வரும், பேச முடியாமல் போகும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகும், தைராய்டு பிரச்சனை வரும். இந்த காலகட்டம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க, போதும், அவ்வளோதான். சரிங்களா? சம்பாதிக்கிற காசெல்லாம் சேமிக்க முடியும், சேமிக்கிற காசை அடுத்த கட்ட வளர்ச்சி தூக்கிட்டு போக முடியும். கண்டிப்பாக பேங்க் பேலன்ஸ் உயர்ந்துடும், அதில் மாற்றம் இல்லை. சரி, ஓகே. இப்போது அந்த குரு வந்து ஐந்தாம் அதிபதி ஆயிடுறார், அவர் போய் எட்டுக்கு எட்டில் மறைகிறார். அப்படிங்கும்போது குழந்தைக்காக, குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவுல செஞ்சால் குழந்தை பிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாண்டி, குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வரும். ரெண்டாவது வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும். குழந்தையினுடைய பேரில் சொத்து பத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தி தருது. குழந்தைங்க நல்லா படிக்கும். முதல்ல குழந்தைங்க நல்லா படிக்கும். இரண்டாவது வாரிசுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், இருமல், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள், இருமல் தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சளி பிடிச்சுன்னா சாமானியமாக போகாது. நெஞ்சு சளி கட்டிருச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கும். போய் மாஸ்க் வச்சு அந்த ஆக்சிஜன் எல்லாம் பிடிக்கிற மாதிரி அந்த முகத்தில் அந்த புகையெல்லாம் வைப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டு. நுரையீரல் சம்பந்தமான பாதிப்பு கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். ஐந்து கூடிய ஒரு எட்டில் இருந்தால் அவங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லக்கூடாது. வெளியில் சொன்னாலே அதுவே பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். சரிங்களா? குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உடல் தொந்தரவுகளை கொடுக்குது.
ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும், தைராய்டு பிரச்சனை வரும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. புரோட்டீன் அதிகம், அதாவது வந்து ஜீரணமாகிறது கஷ்டப்படக்கூடிய உணவுகளை சாப்பிடாம இருக்கணும். ரெண்டாவது ஸ்மோக்கிங் ஹேபிட்டு, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, இது எல்லாம் வந்துடும். ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்துடும். இந்த காலகட்டம் கற்றுக்க வைக்கும் அந்த குரு, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது மறைமுக தொடர்புகள், ஆண் பெண்ணாக இருந்தால் ஆண் மேலேயும், ஆண் மே ஆணாக இருந்தால் பெண் மேலேயும் மறைமுக தொடர்புகள், ஈர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாம் குரு அட்டம குரு செய்யக்கூடிய நெகட்டிவ். இதில் ஏதாவது உள்ளே போய் மாட்டிட்டீங்கன்னா தான் மற்ற கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே தீமையாக மாறிடுது. ஸோ இந்த விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா அட்டம குருவெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே ஒன்றாது. மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் அடைந்த நிறைய நண்பர்களை பார்த்துருக்கேன் அட்டம குரு ஸ்தானத்தில் அந்த காலகட்டத்தில். உங்களுக்கும் அதுபோல் நன்மைகள் நிறைய நடக்க காத்திருக்கு, சரியான வழியில் பயணித்தால். ஓகே, இப்போ அந்த குரு கொடுக்கக்கூடிய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவுல அபிஷேகம் செய்யறதுக்காக பச்சரிசி மாவு கொடுங்க. ரெண்டாவது ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த அட்டம குரு காலம் உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள், நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.